ரெண்டு ஆட்டுக்கும் செயின் போட்டிருக்கும் தங்கத்தில் நினைக்கிறேன் பாருங்க.
ஜமுனா பெரியில் மட்டை செவின்னு சொல்லுறோம்.
ஆ ஓகே.
மடியஞ்செவி கட்டை. இது என்ன உடம்பு வைக்கும் வேறு இனம் அல்ல.
வேறு என்ன பண்ண உடம்பு வைக்கணும்? ஓகே.
கருப்பு இனம் வந்து உடம்பு எடுக்கா.
மாரியம்மன் சொல்கிறது.
மேரியம்மனுக்கு. ஓகே. நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆடு கட்டுறீங்க?
நாளை இப்படி 8 மணிக்கு நாங்கள் டிராக்டரில் பிடிச்சி தான் இவரை ஏற்றி கொண்டு கோயிலுக்கு போவோம்.
ஊர்வலமாக கொண்டு வரேன்.
இது கிடாய வளர்ப்பில் பெரிய நட்டம்ன்றது இல்லை.
ம்.
நட்டத்துக்கு சும்மா அம்மாளுக்கு நேர்த்திக்கு ஏற்ற மாதிரி வளர்ப்போம்.
Okay okay.
அது குறைஞ்ச ஒரு 1 லட்சம் அப்படி நட்டம் பெறும்.
ஓகே.
அது எங்களுக்கு இப்போ ஒரு மூலம் பிடிச்சி நாங்கள் கோயிலுக்கு திருவிழா செய்கிறோண்டா 10 லட்சம் ரூபா செலவழிக்கிறோம் நாங்கள்.
ம். அதான்.
இங்கே இப்போ இந்த முறை குறைவாக இருக்கும். இந்த முறை ஒரு 25க்குள்ளாம் வரும்.
ஆ ஓகே. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காலை கணக்கு நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்தில் நவாலிலாம் நிற்கிறோம். நவாலியில் பார்த்தோம்னா இன்றைக்கி வேள்வி, அதாவது வந்து நாளைக்கு இப்படி 7 மணிக்கு தான் வேள்வின்னு சொல்லியிருந்தவ. நாங்கள் அதுக்கு முதல் நாள் வந்து ஆடுகள் வந்து காட்சிப்படுத்துறவ. அதுதான் இன்றைக்கி இந்த காலை நாங்கள் பார்த்துக்கலான்னு வந்து நாங்கள் போய் வந்து என்னென்ன மாதிரி ஆடுகள் இருக்குது அப்படி கதைக்க முடியுமென கதைச்சு வீடியோவில் நாங்கள் சொல்லிக்கொள்ள போகிறேன். அந்த கோயில் விவரம் அதெல்லாம் வந்து ஆகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். அந்த காலையில் சப்ஸ்கிரைப் பண்ணால் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காலைக்கு போவோம். நீங்களே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து மாலை போட போய் நம்மளை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்குது பாருங்களேன். போய் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. அண்ணா, இது எந்த இடம் அண்ணா?
வணக்கம். இது வந்து நவாலி கொத்துக்கட்டி.
இது என்னத்துக்கான எந்த கோயிலுக்கான நடக்கிறதுங்க?
இது கம்பண்ண மாரியம்மன் கோயில்.
ஓகே, அந்த கோயிலுக்கான நடக்குது. இப்போ எவ்வளோ காலமாக நடந்து கொண்டிருக்குது?
அந்த கோயில் இது எனக்கு தெரியக்கூடியதை நாங்கள் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து விதைக்க இருந்து இந்த கோயில் எனக்கு தெரியக்கூடியது. அதுக்கு முதல்ல நடந்திருக்கு.
ஓகே. நீங்கள் எவ்வளோ காலமாக ஆடு வளர்த்துதுன்றீங்க?
நான் ஒரு 15 வருஷம்.
15 வருஷம். இது என்ன ஆடுன்னு சொல்கிறது?
இது வந்து ஜமுனா பெரியில் மட்டை செவின்னு சொல்கிறோம்.
ஆ ஓகே.
மடியஞ்செவி கட்டை. இது என்ன உடம்பு வைக்கும் வேறு இனம் அல்ல.
வேறு என்ன பண்ண உடம்பு வைக்கணும்? ஓகே ஓகே.
கருப்பு இனம் வந்து உடம்பு எடுக்கா. இவ்வளோதான் வேற்ற உடம்பு. இதே இனம் இந்த கலருன்னு சொன்னால் வேற்ற உடம்பு நல்ல வேகமாக வைக்கும்.
வேகமாக வைக்கும். ஓகே.
கருப்புக்கு உடம்பு எடுக்காது.
எடுக்கும்.
ஆனால் இறைச்சி வந்து நிர்வாகி நிற்கும்.
கருப்பு தான் நிறைய பேர் விரும்புகிற வேணும்.
நிர்வாகி நிற்கும். இப்போ மற்ற வெள்ளைக்கடை உடம்பை நிற்கும்.
ஓகே.
அதில் வந்து இப்போ 80 கிலோ மதிச்சா அந்த அளவுக்கு இதில் விழும்.
இதில் விழுமா? ஓகே. மற்ற வந்து இப்போ என்ன நாளைக்கு காலம் அந்த வேள்வி நடக்கும்?
நாளை இப்படி 8 மணிக்கு நாங்கள் டிராக்டரில் பிடிச்சி தான் இவரை ஏற்றி கொண்டு கோயிலுக்கு போவோம்.
ஊர்வலமாக கொண்டு வரேன். கோயில் பக்கத்தில் இருக்குது?
பக்கத்தில் போகும்.
பக்கத்தில். ஓகே.
இது திரும்பினோடனே ரெண்டாவது முடக்கில் கோயில்.
ஓகே. ஒரு எத்தனை கிடாய கிட்ட வரும்?
போன வாரம் ஒரு 40 கிடா வந்தது. முதல் கொஞ்சம் கூடுதலாக வளர்ந்து இப்போ கொஞ்சம் இந்த ஏரியா கொஞ்சம் அட்கட்டு போகுது வளர்ப்பு. இப்போ நாங்களும் என்ன இருக்கிற காலத்தில் விட்டுடுவோம்.
ஓகே ஓகே.
அப்புறம் எங்களை சந்ததிகள் இருந்தால் தானே இதை வளர்க்குறது.
ம். ஏன்னா இது ஒரு பாரம்பரியம் என்று சொல்கிறேன் அந்த காலத்துலேருந்து.
பாரம்பரியம் வந்து சொல்லி சொல்லி நாங்கள் அது எங்களுக்கு வந்து கிடாய் வளர்ப்பில் பெரிய நட்டம்ன்றது இல்லை.
ம்.
நட்டத்துக்கு சும்மா அம்மாளுக்கு நேர்த்திக்கு ஏற்ற மாதிரி வளர்ப்போம்.
Okay okay.
அது குறைஞ்ச ஒரு 1 லட்சம் அப்படி நட்டம் பெறும்.
ஓகே.
அது எங்களுக்கு இப்போ ஒரு மூலம் பிடிச்சி நாங்கள் கோயிலுக்கு திருவிழா செய்கிறோண்டா 10 லட்சம் ரூபா செலவழிக்கிறோம் நாங்கள்.
ம். அதான்.
அது மாதிரி இது ஒரு அம்மாளுக்கு ஒரு செத்தப்பள்ளி கொடுத்து 1 லட்சம் நட்டம் பெறும்.
இது எவ்வளோ காலம் வளர்த்துருப்பீங்க ரெண்டும்?
இது நான் 1,20,000 ரூபாய் வேணும். போன வருஷம் 12 மாதம் வளர்த்து 12 மாதம் ஆடு தந்து நிற்கிற கொண்டு காட்டும்.
ஓகே ஓகே ஓகே. 12 மாதம் பெறும். ஓகே Okay okay.
அது கணக்கு கேட்டு கொடுக்கையில் நீ வளர்ப்பான்னு தந்தவன்
ஆ சரியா. இனி வந்து இது என்ன அப்புறம் வேலி முடிஞ்ச அப்புறம் பங்கு போடுறேன்.
இப்போ விழா கேட்டு கொடுக்க வேண்டியானே இப்போ ரெண்டு மணி கேட்பினானே.
ஆ ஓகே. அப்படி இது முழுசாக கேட்பினமே என்ன?
நாங்கள் வந்து கோயிலில் வெட்டி போட்டு விலை முன்னுக்கு தீர்மானிக்கிறோம்.
ஆ okay okay okay
இல்லை பங்கு போடுறார்கள் தெரிஞ்சாக்கண்டா கொண்டே போடுறேன்னு சொல்லுவோம். விலை விதைக்க மாட்டோம்.
okay okay.
போட்டுட்டு மனச்சாட்சி தர வேண்டியான்.
அதான். Okay okay.
சனம் வேண்டுற சனம் நட்டப்படக்கூடாது.
எத்தனை மணிக்கு கோயிலுக்கு கொண்டு போவீங்க?
நாளைக்கு ஒரு 7 மணிக்கு
7 மணிக்கு. அது வரைக்கும் ஆட்கள் பார்க்குறதா இருக்குமே.
பாட்டுகள் போட்டு இதாண்டு இந்த எங்களுக்கு அங்கே துடாக்கு நடந்ததால் நான் அங்கே கட்டையில் போன ஒரு 5 கிடா கட்டினேன்.
Okay. Ah okay okay okay
மாமி செத்தத்தால் பின்ன இந்த இது முதலே கோயிலுக்கு கண்டு இவரை வளர்த்தோம்.
okay okay okay.
இவர் அவரோட இந்த வழியே வேறு சும்மா காய்ச்சி இல்லைன்னா இவர் நிற்க மாட்டார்.
நிற்க மாட்டேன்.
இவருக்கு நாளைக்கு விடிய ஒரு கிடா வந்து இந்த வெள்ளிக்கிழமை தராங்கல்ல துணைக்கு ஒரு கிடா நாளைக்கு எனக்கு விடிய 6 மணிக்கு வேறத்தான் இவரை கொண்டு காட்டு.
ஆ துணைக்கு. ஓகே ஓகே.
அது வரையும் இவர் கத்து வேறன்றதுக்காக காட்டிக்கும்.
சேர்த்து வச்சது அது மட்டும் தான் கொண்டு வரீங்க என்ன?
அது மட்டும்தான் கொண்டு போவோம்.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே.
கேட்டோன்னே பாட நிப்பாட்டி தந்ததுக்கு நன்றி அண்ணா. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா 2 கிடாய் இருக்குது. இப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதுதான் வேலி போகிற கிடாய் பாருங்கள். மாலையெல்லாம் போட்டுருக்கு, எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க.
அடி இல்லை.
நிறைய பேர் வந்து எல்லாம் பார்த்துட்டு போயினோம் பாருங்கள். இங்கால பார்த்தோம்னா இன்னொரு வீட்டை வந்து நாங்கள் நீங்கள் தான் பார்த்தோம்னா நிறைய பேர் நிற்கணும். அப்படி உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். நிறைய ஆட்கள் நிற்கிறேன் பாருங்கள். ஒரு பனை கூடல் அப்படியே சுற்றி வந்து பனை கூடல். எங்களை வந்து பாட்டு சவுண்ட் கேட்கும். அதில் கொஞ்சம் சவுண்டாக வந்து கதைச்சு கொள்கிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க போய். பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாட்டு போகுது. அப்படியே உங்களை வந்து கதைச்சு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நிறைய பேர் ரெண்டு அப்படியே ஃபோட்டோஸ் வைக்கணும். அவர்கிட்ட கதைக்கே இல்லை வேண்டாம், கதைச்சு நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன்.
அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆட்டுக்கும் செயின் போட்டிருக்கும் தங்கத்தில் நினைக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து நாங்கள் ஒழுங்கேக்க போய் கொண்டிருக்கிறோம். அதை வந்து ரெண்டு இடத்துல பார்த்துட்டோம், மூணு இடத்துல பார்க்குறது வந்து ஒரு ஒழுங்கேக்க போய் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாங்கள் அங்கே கவனாவத்தில் பார்த்த மாதிரி ஒரு இடத்துல நல்ல லைட் இருந்துச்சுட்டா அங்கே தான் ஆடு இருக்குண்டு இதாக இருக்குது, மத்தமாக இருக்குது. நிறைய பேர்லாம் போய் பார்ப்பினோம். ஒரு இடத்துல வந்து ரெண்டு ஆடு கட்டியிருந்தா, மற்ற இடத்துல மூணு ஆடு நல்ல தங்க இதெல்லாம் போட்டிருந்தவ. இரவு நேரம் எடுத்துக்கொண்டு போகிறோம். அதுக்குள்ள போகுது, எங்கே போகிறோம்னு தெரியல. போனால் ஒரு வெறுமன் நிற்கிற நாடு இருக்குன்னு மாதிரி சொல்லியிருந்தவ. இப்படியே போயிருக்கவங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம் என்ன மாதிரி. ஒரு கோயில் ஒன்றும் பெறுது, இதுக்கால போக போகிறோம் பாருங்க. அப்படியே போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி. அப்படியே போய் இதில் ஒரு ஒழுங்கு ஆள் அப்படியே ரோட் ஒன்று போகுது. கோயில் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன்னு இருக்காங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்ன மாதிரி. இங்கே பார்த்தோம்னா இங்கே ஒரு ஆடு இருக்குது பாருங்க. இந்த கொம்பை பாருங்களேன். வணக்கம்.
வணக்கம்.
இந்த வேள்வியை பற்றி சொல்லுங்களேன்.
ஆ,
வேள்வியை பற்றி சொல்லுங்களேன்.
வேள்வி வருஷம் வருஷம் நடக்கிறது.
எந்த கோயிலுக்காக நடக்கிறது?
இது எங்கட இங்கே மாரியம்மன் இருக்கிறது.
மேரியம்மனுக்கு. ஓகே. நீங்கள் எவ்வளோ வருஷம் ஆடு கட்டுறீங்க?
நானும் கட்டி ஒரு 30-40 வருஷம் இருக்கும்.
ஓ, 40 வருஷம் இருக்கும். ஓகே. இது என்ன ஆடு?
இது சணல்.
சணல் ஆடு. சணல் ஆடு என்ன மாதிரி எவ்வளோ காலம் வளர்த்து?
இதோ இது இப்போ
ஓ,
3 வருஷம்.
3 வருஷம். ஓகே. என்ன மாதிரி சாப்பாடுகள் வைக்கிறது
சாப்பாடு நல்ல சாப்பாடு வைப்போம்.
பொதுவாக? என்னது வைக்கிற புண்ணாக்கதுகள்? அதான்.
ஓ, எள்ளு புண்ணாக்கு, கடலைக்கோது, அரிசி எல்லாம் வைக்கிற.
ஓகே
வேறு என்ன சாமான வைக்கிற.
ஓகே. எத்தனை மணிக்கு வேள்வி? எத்தனை மணிக்கு வேள்வி?
வேள்வியா?
ஓ,
வேள்வி ஒரு 7 மணி. 7 மணி என்ன?
7 மணிக்கு. ஓகே. எத்தனை ஆடு பொதுவாக வரும் அங்கே வேள்விக்கு?
இங்கே இப்போ இந்த முறை குறைவாக இருக்கும். இந்த முறை ஒரு 25க்குள்ளாம் வரும்.
ஆ ஓகே. 25க்குள்ள. ஓகே.
மற்றபடி வாரது.
ஆ ஓகே. கோயில் பக்கத்துலையா?
ஓ, ஒரு கொஞ்சம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. நன்றி.
ஆ.
ஆ. இங்கே பார்த்தோம்னா படியன் வந்து ஆடு பிடிச்சிருக்கிறான். அப்படியே வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்துட்டு போய் நம்ம எல்லா இடத்துலையும் வந்து தீக்கி தீக்கா போய் ஆக்கள் ஆடுகளை பார்த்துட்டு போய் நம்ம பாருங்க காட்டிக்கொள்கிறேன். சணல் ஆடாம் இது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். நீங்கள பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 3 ஆடு நிற்கிது. அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். அதெல்லாம் நல்லா பெருசாக நிற்கிது பாருங்கள். நீங்கள வந்து இது ஒரு குட்டி ஆடு ஒன்று நிற்கிது பாருங்கள். அதில் காட்டிக்கொள்கிறேன். என்ன இனம்னு தெரியல, யாருக்கும் தெரிஞ்சால் வந்து சொல்லிக்கொள்ளுங்க பாருங்கள். அதில் வந்து ஒரு brown colour, light brown colour, அடுத்து வந்து ஒரு டார்க் ப்ரௌன் கலர். இது ஆடு வித்தியாசமாக இருக்குது. சின்ன கட்டையாகவும் ஒரு வித்தியாசமான ஆடாகவும் இருக்குது.
ஒரு மொட்டை, ஒரு மீச, நாலு ஸ்கூல் பசங்க. மொட்டை, ஒரு மீச, நாலு ஸ்கூல் பசங்க. அதுக்கு ஒரு தலைவர். ஒரு மொட்டை.